ஹாய் ஹலோ கைஸ், இன்றைக்கி தமிழில் வந்து ரொம்ப முக்கியமான டாப்பிக்கில் வந்து தமிழ் இலக்கண வகைகள் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? 6லேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற மொத்தமாக இருக்கிற எல்லா இலக்கணங்கள் எத்தனை வகைப்படும், அது என்னென்ன அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ இந்த ஒரு வீடியோலேயே வந்து பார்த்தீங்கன்னா இலக்கண வகைகள் ஃபுல்லாக டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு முன்னாடியே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து டெய்லி வந்து கவிஞர்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். சரிங்களா? அதாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா பாரதியார், பாரதிதாசன், திருவிக அப்படின்னு சொல்லிட்டு 3 வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அது மூணுமே வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா 6லேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் லைன் பை லைன் கொஷின்ஸ் எல்லாம் ஃபுல்லாக எடுத்து, அது மட்டும் இல்லாமல் ப்ரீவியஸ் இயரை கம்பேர் பண்ணி இப்போ பாரதியார் அப்படின்னு நம்ம சிலபஸ் வைஸ் நம்ம செக் பண்ணும்போது அந்த ஒரு வீடியோ மட்டும் நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும். 6த்துலேருந்து 12th வரைக்கும் இருக்கிற எல்லா பாரதியார் கொஷினும் அந்த ஒரு வீடியோலேயே அடங்கிடும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து பாரதிதாசன் பற்றி ஃபுல்லாக பார்த்துட்டோம். திருவிக அவர்கள் பற்றிய ஃபுல்லாக வாழ்க்கை வரலாறு, நூல்கள், கூற்றுகள், இந்த மாதிரி மேற்கோள்கள், இந்த மாதிரி சொல்லி எல்லாமே வந்து நம்ம ஒவ்வொரு வீடியோவில் தனித்தனியாக பார்த்துருக்கோம். அதோட ஃபுல் வீடியோ லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து சிலபஸ் வைஸ் நீங்கள் படிக்கும்போது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ உங்களுக்கான கேள்வி லாஸ்ட்டில் இருக்குது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை வகைப்படும்? பேசிக்கான கேள்வி, தமிழ் மொழியின் இலக்கண வகைகள் எத்தனை வகைப்படும்? மொத்தம் வந்து எத்தனை? 5 வகைப்படும். சரிங்களா? ஸோ என்னென்ன? எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம், யாப்பு இலக்கணம், அணி இலக்கணம். சரிங்களா? அப்போ இலக்கணம் வந்து மொத்தம் 5 வகைப்படும். சரிங்களா? ஒரு 60 கேள்வி தான் இருக்குது. இந்த 60 பார்த்தீங்கனாலே போதும், இந்த இலக்கணம் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். சரிங்களா? ரெண்டாவது கேள்வி, உயிர் எழுத்துக்களில் குறில் எழுத்துக்களின் எண்ணிக்கை. சரிங்களா? உயிர் எழுத்துக்கள் 12ல் வந்து குறில் எழுத்துக்களின் எண்ணிக்கை வந்து எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. 5. சரிங்களா? ஸோ என்னென்ன அப்படின்னா அ, இ, உ, ஏ, ஓ. சரிங்களா? இந்த குறில் எழுத்துக்கள் 5 இருக்குது. சரிங்களா? உயிர் எழுத்துக்கள்ல. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், மூணாவது கேள்வி, உயிர் எழுத்துக்களில் நெடில் எழுத்துக்களின் எண்ணிக்கை. சரிங்களா? உயிர் எழுத்துக்கள் 12ல் வந்து குறில் எழுத்துக்கள் வந்து 5, மிச்சம் இருக்கிற எல்லாமே வந்து 7 வந்து நெடில் எழுத்துக்கள். சரிங்களா? ஸோ என்னென்ன அப்படின்னா ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ. சரிங்களா? மிச்சம் இருக்கிற 7 எழுத்துக்கள் என்னென்ன? நெடில் எழுத்துக்கள். சரிங்களா? நம்ம பேசிக் வந்து தெரிஞ்சாதான் இலக்கணம் வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நாலாவது கேள்வி, உயிர்மை எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? சரிங்களா? உயிர்மை எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? 2 வகைப்படும். ஸோ என்னென்ன? உயிர்மை குறில், உயிர்மை நெடில். சரிங்களா? உயிர்மை எழுத்துக்கள் 2 வகைப்படும், உயிர்மை குறில் மற்றும் உயிர்மை நெடில். ஐந்தாவது கேள்வி, எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? சரிங்களா? எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? எழுத்துக்கள் வந்து 2 வகைப்படும். ஸோ என்னென்ன அப்படின்னா முதல் எழுத்து மற்றும் சார்பெழுத்து. சரிங்களா? முதல் எழுத்து மற்றும் சார்பெழுத்து. ஆறாவது கேள்வி வந்து பாருங்கள், முதல் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? சரிங்களா? முதல் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 30. சரிங்களா? உயிர் எழுத்துக்கள் 12ம் மெய் எழுத்துக்கள் 18ம் சேர்ந்தது தான் வந்து முதல் எழுத்துக்கள். சரிங்களா?
சார்பு எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? ஏழாவது கேள்வி வந்து பாருங்கள், சார்பு எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? மொத்தம் வந்து 10 வகைப்படும். சரிங்களா? உயிர்மெய், ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றளப்படை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். சரிங்களா? மொத்தம் 10 இருக்குது. எட்டாவது கேள்வி வந்து பாருங்கள், மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்னா 8 வகைப்படும். சரிங்களா? ந, ந, நா, லா, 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 ரா, லா, சாரி ரா. சரிங்களா? மயங்கொலி எழுத்துக்கள் 8 வகைப்படும். ஒன்பதாவது கேள்வி, சுட்டு எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? சுட்டெழுத்துக்கள் மொத்தம் 3 வகைப்படும். அ, இ, ஓ. சரிங்களா? சுட்டெழுத்துக்கள் மொத்தம் 3 அண்ணா இருக்குது. பத்தாவது கேள்வி, வினா எத்தனை வகைப்படும்? சரிங்களா? வினா எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? வினா எழுத்துக்கள் 5. சரிங்களா? வினா இல்லை, வினா எழுத்துக்கள் 5. ஏ, யா, ஆ, ஓ, ஏ. சரிங்களா? வினா எழுத்துக்கள், ஒரு கேள்வி கேட்குறோம் அப்படின்னா அதோட எழுத்துக்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஒரு கேள்வி கேட்கும்போது வினா எழுத்துக்கள் 5. 11, இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்? சரிங்களா? இலக்கண அடிப்படையில் சொற்கள் எத்தனை வகைப்படும்னா 4. சரிங்களா? பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உயிர்ச்சொல். சரிங்களா? சொற்கள் வந்து மொத்தம் 4 வகைப்படும். 12, பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும்? சரிங்களா? பெயர்ச்சொல் எத்தனை வகைப்படும் அப்படின்னா 6 வகைப்படும். சரிங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியம். பெயர்ச்சொல் பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழிற்பெயர். சரிங்களா? ஸோ மொத்தம் வந்து 6 பெயர்ச்சொல் இருக்குது. சரிங்களா? இது வந்து வந்து பொறுத்துகளை லாஸ்ட் டைம் கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஒரு பொருட்பெயர் கொடுத்து பொருட்பெயர், காலப்பெயர், இடப்பெயர்லாம் வந்து கொடுத்து வந்து ஆப்போசிட் சைடில் வந்து அதுக்குண்டான கரெக்டான ஆன்சர்ஸ் வந்து கொடுத்து பொறுத்துகளை கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஃபஸ்ட் வந்து என்னென்ன வகைகள்னு தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்துட்டோம்னா அதோட மீனிங் என்ன, ஃபார் எக்ஸாம்பிள் ஒன்று கொடுத்து நம்ம பார்த்துக்கலாம். சரிங்களா? 13வது கேள்வி, பெயர் சொற்களை அவை வழங்கும் அடிப்படையில் எத்தனை வகைப்படுத்தலாம்? 2 வகைப்படுத்தலாம். சரிங்களா? இடுகுறி பெயர், காரணப்பெயர். சரிங்களா? இடுகுறி பெயர், காரணப்பெயர். 14வது, குற்றிய லுகரம் எத்தனை வகைப்படும்? குற்றிய லுகரம் எத்தனை வகைப்படும்னா 6 வகைப்படும். சரிங்களா? நெடில் தொடர் குற்றிய லுகரம், ஆயுத தொடர் குற்றிய லுகரம், உயிர் தொடர் குற்றிய லுகரம், வன் தொடர் குற்றிய லுகரம், மென் தொடர் குற்றிய லுகரம், இடைத்தொடர் குற்றிய லுகரம். சரிங்களா? குற்றிய லுகரம் 6 வகைப்படும். 15, குறுக்கங்கள் எத்தனை வகைப்படும்? சரிங்களா? குறுக்கங்கள் எத்தனை வகைப்படும்? 4 வகைப்படும். ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். சரிங்களா? குறுக்கங்கள் 4 வகைப்படும். 16, வழக்கு எத்தனை வகைப்படும்? வழக்கு எத்தனை வகைப்படும்னா 2 வகைப்படும். இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. சரிங்களா? வழக்குகள் 2 வகைப்படும். இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. சரிங்களா?
17, இயல்பு வழக்கு வந்து எத்தனை வகைப்படும் அப்படின்னா 3 வகைப்படும். இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மருவு. ரொம்ப முக்கியம். சரிங்களா? இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மருவு. சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து தவறானது எது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இலக்கண வழக்குகள் இல்லாதது எதுன்னு சொல்லிட்டு ஆப்ஷன் கொடுத்து கேட்கலாம். சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி இது. 18வது கேள்வி வந்து பாருங்கள், தகுதி எத்தனை வகைப்படும்? சரிங்களா? ஸோ தகுதி வந்து மொத்தம் 3 வகைப்படும். ஸோ என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா இடக்கரடக்கல், மங்களம், குழுவு குறி. சரிங்களா? ஸோ அடுத்தது வந்து பாருங்கள், போலி எத்தனை வகைப்படும்? போலி வந்து மொத்தம் 3 வகைப்படும். முதற்போலி, இடைப்போலி, கடைப்போலி. சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி. 20வது கேள்வி, இலக்கிய வகை சொற்கள் எத்தனை வகைப்படும்? மொத்தம் 4 வகை. இயற்சொல், திரிச்சொல், திகைச்சொல், வடச்சொல். சரிங்களா? 21, நன்னூலின்படி தமிழில் உள்ள ஓரெழுத்து ஒரு மொழிகளின் எண்ணிக்கை. ரொம்ப முக்கியமான கேள்வி. மொத்த ஓரெழுத்து ஒரு மொழிகள் எத்தனை இருக்குது? 42 இருக்குது. சரிங்களா? ஸோ 42ல் வந்து பார்த்துட்டிங்கன்னா 40 வந்து நெடிலாகவும் 2 வந்து குறிலாகவும் இருக்கும். சரிங்களா? 22வது கேள்வி, பதம் எத்தனை வகைப்படும்? பதம் வந்து மொத்தம் 2 வகைப்படும். பகுபதம், பகாபதம். பதம் வந்து 2 வகை, பகுபதம், பகாபதம். 23, பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? பகுபத உறுப்புகள் வந்து மொத்தம் 6 வகைப்படும். சரிங்களா? பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். சரிங்களா? பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? மொத்தம் 6 வகைப்படும். பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். சரிங்களா? 24வது கேள்வி, பெயர் பகுபதம் எத்தனை வகைப்படும்? பெயர் பகுபதம் மொத்தம் 6 வகைப்படும். பொருள், இடம், காலம், சினை, பண்பு மற்றும் தொழில். சரிங்களா? மொத்த பெயர் பகுபதம் 6 வகைப்படும். 25வது கேள்வி, தொழிற்பெயர் எத்தனை வகைப்படும்? சரிங்களா? தொழிற்பெயர் எத்தனை வகைப்படும்? மொத்தம் 3 வகைப்படும். விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதல் நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். சரிங்களா? தொழிற்பெயர் மொத்தம் 3 வகைப்படும். 26, எழுத்துக்களின் பிறப்பு டேஷ் வகையாக பிரிப்பர். எழுத்துக்களின் பிறப்பு வந்து 2 வகையாக பிரிப்பாங்க. இடப்பிறப்பு, முயற்சி பிறப்புன்னு. சரிங்களா? இடப்பிறப்பு, முயற்சி பிறப்பு. 27வது கேள்வி, வினைமுற்று எத்தனை வகைப்படும்? வினைமுற்று வந்து மொத்தம் 2 வகைப்படும். தெரிநிலை வினைமுற்று மற்றும் குறிப்பு வினைமுற்று. சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி. 28, எச்சம் எத்தனை வகைப்படும்? சரிங்களா? எச்சம் எத்தனை வகைப்படும்னா மொத்தம் 2 வகைப்படும். பெயர் எச்சம் மற்றும் வினை எச்சம். சரிங்களா? எச்சம் 2 வகைப்படும். 29 ரொம்ப முக்கியமான கேள்வி. சரிங்களா? வேற்றுமை எத்தனை வகைப்படும்? ஸோ மொத்தம் எத்தனை வேற்றுமைகள் இருக்குது? 8 வேற்றுமைகள் இருக்குது. சரிங்களா? என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை, எட்டாம் வேற்றுமை. சரிங்களா? ஸோ இது எல்லாமே வந்து ரொம்ப முக்கியம். சரிங்களா?
30வது கேள்வி, தொகைநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும்? தொகைநிலை தொடர்கள் மொத்தம் 6 வகைப்படும். ஸோ என்னென்ன அப்படின்னா வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உம்மைத்தொகை, அன்மொழித்தொகை. ஸோ வேறு தொகைநிலை வந்து மொத்தம் 6 வகைப்படும். 31வது கேள்வி, தொகாநிலை தொடர் வந்து 9 வகைப்படும். தொகைநிலை வந்து 6, தொகாநிலை தொடர்கள் வந்து 9 வகைப்படும். சரிங்களா? ஸோ என்னென்ன அப்படின்னா எழுவாய் தொடர், விழித்தொடர், வினை முற்றுத்தொடர், பெயரெச்சத் தொடர், வினையெச்சத் தொடர், வேற்றுமை தொடர், இடைச்சொல் தொடர், உரிச்சொல் தொடர், அடுக்கு தொடர். சரிங்களா? ஸோ மொத்தம் 9 இருக்குது. 32 புணர்ச்சி எத்தனை வகைப்படும்? புணர்ச்சி வந்து மொத்தம் 2 வகைப்படும். சரிங்களா? இயல்பு புணர்ச்சி, விகார புணர்ச்சி. சரிங்களா? 2 வகைப்படும், இயல்பு புணர்ச்சி மற்றும் விகார புணர்ச்சி. விகார புணர்ச்சி எத்தனை வகைப்படும் கேட்டிருக்காங்க. ஸோ விகார புணர்ச்சி வந்து மொத்தம் 3 வகைப்படும். தோன்றல், திரிதல், கெடுதல். சரிங்களா? விகார புணர்ச்சி 3 வகை, தோன்றல், திரிதல், கெடுதல். 34வது கேள்வி, யாப்பிலக்கணத்தின்படி செய்யுளுக்குரிய உறுப்புக்கள். சரிங்களா? எத்தனை வகைப்படும்னா 6 வகைப்படும். சரிங்களா? ஸோ என்னென்ன எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. சரிங்களா? ரொம்ப முக்கியமானது. யாப்பிலக்கணத்தின்படி செய்யுளுக்குரிய உறுப்புகளின் எண்ணிக்கை மொத்தம் 6. எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை. 35 அசை எத்தனை வகைப்படும்? ஸோ அசை வந்து 2 வகை, நேரசை, நிறையசை. சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி. அசை 2 வகைப்படும், நேரசை, நிறையசை. தலை எத்தனை வகைப்படும்? தலை வந்து 7 வகைப்படும். சரிங்களா? தலை வந்து 7 வகைப்படும். ஸோ என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். நேரொன்றாசிரியர் தலை, நிறையொன்றாசிரியர் தலை, இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை, கலித்தலை, ஒன்றிய வஞ்சித்தலை, ஒன்றாத வஞ்சித்தலை. சரிங்களா? ஸோ மொத்தம் வந்து 7 வகைப்படும். ஸோ 37 அடி எத்தனை வகைப்படும்? ஸோ அடி வந்து 5 வகைப்படும். குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, களி நெடிலடி. சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி இதெல்லாம். அடி வந்து மொத்தம் 5 வகைப்படும். குறளடி, சிந்தடி, அளவடி, நெடிலடி, களி நெடிலடி. சரிங்களா? 38 தொடை எத்தனை வகைப்படும்? ரொம்ப முக்கியம். தொடை வந்து மொத்தம் 8 வகைப்படும். சரிங்களா? ஸோ என்னென்ன அப்படின்னா மோனை தொடை, எதுகை தொடை, முரண் தொடை, ஈபு தொடை, அளபெடத்தொகை, இரட்டை தொடை, அந்தாதி தொடை, செந்தொடை. சரிங்களா? ஸோ அப்போ தொடை வந்து மொத்தம் 8 வகைப்படும். பா எத்தனை வகைப்படும்? மொத்தம் பா வந்து 4 வகைப்படும். ஸோ என்னென்ன அப்படின்னா வெம்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. பா 4 வகை, வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா. ஆகுபெயர் எத்தனை வகைப்படும்? ஆகுபெயர் வந்து மொத்தம் 16 வகைப்படும். சரிங்களா? தொல்காப்பியர் ஆகுபெயர் வந்து மொத்தம் 7 மற்றும் நன்னூலரார் ஆகுபெயர் வந்து 15.
41 பொருள் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? பொருள் இலக்கணம் வந்து 2 வகை, அகப்பொருள், புறப்பொருள். சரிங்களா? பொருள் இலக்கணம் 2 வகை, அகப்பொருள், புறப்பொருள். ஸோ 42 தொல்காப்பியர் காட்டும் அகத்திணைகள் எத்தனை வகைப்படும்னா 7 வகைப்படும். தொல்காப்பியர் காட்டும் அகத்திணைகள் 7. என்னென்ன? கைக்கிளை, முல்லை, குறிஞ்சி, பாலை, மருதம், நெய்தல், பெருந்திணை. சரிங்களா? அகத்திணைகள் எத்தனை வகைப்படும்? தொல்காப்பியர் காட்டும் இதில் வந்து பார்த்துட்டோம்னா 7 வகை. கைக்கிளை, முல்லை, குறிஞ்சி, பாலை, மருதம், நெய்தல், பெருந்திணை. 43 தொல்காப்பியர் காட்டும் புறத்திணைகள் எத்தனை? சரிங்களா? அகத்திணைகள் 7னா புறத்திணைகள் வந்து 7. என்னென்னா வெட்சி, வஞ்சி, உழிஞை, தும்பை, வாகை, காஞ்சி, படான். சரிங்களா? மொத்தம் 7 வகை. 44 புறப்பொருள் வெண்பா மாலை என்னும் நூல் புறத்திணைகளை டேஷாக வகைப்படுத்தியுள்ளது. 12 வகைகள். சரிங்களா? வகைப்படுத்தியுள்ளது. 45 அளபடை எத்தனை வகைப்படும்? அளபடை வந்து 2 வகைப்படும். உயிரளபடை, ஒற்றளபடை. சரிங்களா? ரொம்ப முக்கியமான கேள்வி. அளபடை 2 வகைப்படும், உயிரளபடை, ஒற்றளபடை. 46 உயிரளபடை எத்தனை வகைப்படும்னா 3 வகைப்படும். சரிங்களா? உயிரளபடை மொத்தம் 3 வகைப்படும். செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. சரிங்களா? மொழி எத்தனை வகைப்படும்? மொத்தம் 3 வகைப்படும். தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. சரிங்களா? மொழி வந்து மொத்தம் 3 வகை. தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. 48 வலுவமைதி எத்தனை வகைப்படும்? வலுவமைதி வந்து மொத்தம் 5 வகைப்படும். திணை, பால், இடம், காலம், மரபு. சரிங்களா? வலுவமைதி மொத்தம் 5 வகை. திணை, பால், இடம், காலம், மரபு. 49 வினா எத்தனை வகைப்படும்? சரிங்களா? வினா எழுத்துக்கள் வேறு, வினா வேறு. சரிங்களா? வினா எத்தனை வகைப்படும்னா 6 வகைப்படும். அறிவினா, அறியா வினா, ஐய வினா, கொழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா. சரிங்களா? மொத்தம் வந்து வினா வந்து 6 வகைப்படும். அடுத்து வந்து பாருங்கள், விடை எத்தனை வகைப்படும்? விடை 8. சரிங்களா? விடை வந்து மொத்தம் 8. ஸோ என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை, ஏவல் விடை, வினா எதிர் வினாதல், உற்றது உரைத்தல் விடை மற்றும் உருவது கூறல் விடை, இனமொழி விடை. சரிங்களா? மொத்த விடை வந்து 8 வகைப்படும். 51 வெளிப்படை விடைகள் எத்தனை வகைப்படும்னா மொத்தம் 3 வகை. சரிங்களா? வெளிப்படையாக இருக்கிற விடைகள் வந்து மொத்தம் 3 வகைப்படும். சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை. சரிங்களா? மிச்சம் இருக்கிற பேலன்ஸ் இருக்கிற 5 வந்து பார்த்திங்கன்னா குறிப்பு விடைகள். சரிங்களா? குறிப்பு விடைகள் வந்து மொத்தம் 5. அது என்னென்ன அப்படின்னா ஏவல் விடை, வினா எதிர் வினாதல், உற்றது உரைத்தல், உருவது கூறல், இனமொழி விடை. சரிங்களா?
அடுத்து வந்து பாருங்கள் 53, பொருள்கோள் எத்தனை வகைப்படும்? சரிங்களா? பொருள்கோள் வந்து மொத்தம் 8 வகைப்படும். ஸோ என்னென்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா ஆற்று நீர் பொருள்கோள், மொழி மாற்று பொருள்கோள், நிரல் நிறை பொருள்கோள், விட்புட் பொருள்கோள், தாப்பிசை பொருட்கோள், அலைமாறி பாப்பு பொருள்கோள், கொட்டு கூட்டு பொருள்கோள், அடிமறி மாற்று பொருள்கோள். சரிங்களா? ஸோ மொத்தம் 8 வகைப்படும். 54, வெண்பா எத்தனை வகைப்படும்? பா வந்து 4 வகைப்படும் பார்த்துட்டோம். அதில் வந்து வெண்பா வந்து மொத்தம் 5 வகைப்படும். குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பற்றோடை வெண்பா. சரிங்களா? வெண்பா வந்து மொத்தம் 5 வகைப்படும். 55, தீவக அணி எத்தனை வகைப்படும்? தீவக அணி வந்து மொத்தம் 3 வகைப்படும். முதல் நிலை, இடைநிலை, கடைநிலை. சரிங்களா? தீவக அணி வந்து மொத்தம் 3 வகைப்படும். 56, தன்மை அணி எத்தனை வகைப்படும்? தன்மை அணி வந்து 4 வகைப்படும். பொருள், குணம், சாதி, தொழில். சரிங்களா? தன்மை அணி வந்து மொத்தம் 4 வகைப்படும். 57, மொழி முதல் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? மொழி முதல் எழுத்துக்கள் 22, உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 18. சரிங்களா? மொழி முதல் எழுத்துக்கள் வந்து 22. சரிங்களா? 58, மொழி இறுதி எழுத்துக்கள் வந்து எத்தனை வகைப்படும்னா 26. சரிங்களா? உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் 11, குற்றியலுகரம் 1. சரிங்களா? ஸோ மொத்தம் வந்து 24. 59, ஆசிரியப்பா எத்தனை வகைப்படும்னா 4 வகைப்படும். சரிங்களா? ஸோ என்னென்ன அப்படின்னா நேரசை ஆசிரியப்பா, இணைக்குறில், நிலை மண்டில, அடிமறி மண்டில ஆசிரியப்பா. சரிங்களா? ஆசிரியப்பா மொத்தம் 4 வகைப்படும். ஸோ லாஸ்ட் ஒன் வந்து பாருங்கள், தொடை விகற்பம் எத்தனை வகைப்படும்? 35. தொடை விகற்பம் எத்தனை வகைப்படும்? மொத்தம் 35 வகைப்படும். ஸோ உங்களுக்கான கேள்வி வந்து பாருங்கள், 216 உயிர்மை எழுத்துக்களில் இருக்கிற உயிர் உள்ள குறில் எழுத்துக்கள். சரிங்களா? குறில் எழுத்துக்கள் மொத்தம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? 216 உயிர்மை எழுத்துக்கள் இருக்கிற குறில் எழுத்துக்களின் மொத்த எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் வந்து இந்த வீடியோ நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் பிடிஎஃப் கேட்டிருந்தீங்க. ஸோ பிடிஎஃப் எல்லா நம்ம போகிற எல்லா வீடியோட பிடிஎஃப் வந்து நம்ம டெலிகிராம் லிங்க்கில் நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? லிங்க் வந்து சேனலோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். செக் பண்ணி பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. பிடிஎஃப் வேணுங்கிறவங்க வந்து பாருங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். Thank you.